இந்திய முஸ்லிம் ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினால இன்னைக்கு மொத்த இந்தியாலையும் இருபத்தெட்டு எம்பிக்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. நான் முஸ்லீமுக்கும் அவர் குரல் கொடுத்திருக்காரு, நான் முஸ்லீமோட தேவைகளை அவர் பூர்த்தி செய்திருக்காரு. திரண்டிருக்கும் அனைத்து இந்திய முஸ்லீம்களையும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்து ஒன்று கூடி ஒரு நன்றி அல்லது சிறப்பு செய்யும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சிம்ஸ் குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சிறப்பு செய்யறது பெரிய கஷ்டமான விஷயம் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில். எப்படின்னா, ஒருத்தங்க நல்ல நிலைமையில வளர்ந்து வர்றப்ப அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறதுங்கிறது வந்து நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு வந்து அது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி பாராட்டு சேர்த்து நிறைய பேர் முன் வரவும் மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிம்ஸ் வந்து இந்த பாராட்டை மட்டும் ஏற்படுத்தாம இப்படி கடல் போன்று இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை Malaysia வில் இந்திய முஸ்லீம் சமுதாய நிகழ்ச்சியை பார்க்கறது வந்து ரொம்ப சிரமம். அதை இன்னைக்கு சிம்ஸ் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது முக்கியமான விஷயம், இதுதான் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு என்று சொல்வது. மலேசியர் அல்லாத ஒரு இந்திய முஸ்லீமுக்கு எனக்கு தெரிஞ்சு முதலாவதாக இவ்வளோ பெரிய கூட்டம் Malaysia வில் கூடியிருக்குதா, அது அண்ணன் நவாஸ் அன்னைக்கு தான் முக்கியங்கிறது நம்ம ரொம்ப ஒரு சந்தோஷமா பெருமையாக இருக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டு இன்னைக்கு வந்து இந்த ஒரு நன்றி உரை சொல்ல சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Malaysia வில் இருக்கக்கூடிய அனைத்து பெருந்தலைவர்கள்லாம் இந்த ரூமில் இருக்காங்க. இந்த ரூமை இழுத்து பூட்டி ஒரு பத்து நாள் மூடி வச்சிட்டிங்கன்னா Malaysia வில் இருக்கக்கூடிய ஒரு இருபது பர்சன்ட் பொருளாதாரம் முடங்கி போயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுங்க எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த கேஜிஎஃப் படம் பார்த்துருந்தீங்கன்னா அது தெரியும். அதில் ஒரு வசனம் சொல்லுவாங்க, அது இவருக்கு கூட தெரியும், நம்ம எம்ஜெட் கனி கூட நல்லா தெரியும், powerful people come from powerful places. அதே மாதிரி அண்ணன் பவர்ஃபுல்லான ஆளுன்னு தெரியும், அது எல்லாத்தையும் மீட் பண்ணுறது இன்றைக்கி பவர்ஃபுல் பீப்புள் இன்னைக்கு எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. மதிப்புக்குரிய சமுதாய தலைவர்களே, இந்தியன் முஸ்லீம் சமுதாய மக்களே, இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு சரித்திர ப்ரோக்ராம்னு சொல்லலாம். இதை பார்த்து நம்ம இந்திய முஸ்லீம் வரக்கூடிய தலைவர்கள் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு ஒரு முன் படிப்பினையாக வச்சு இதுலேயே நம்ம ஒரு கற்றுக்கணும். இது வந்து ஒரு சாதாரணமான வரோம், சாப்பிட்றோம், கை கொடுக்குறோம், போகிறோங்கிற ஒரு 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 நிகழ்ச்சி ஒன்று கிடையாது. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவரை, அவர் எந்த ஊர் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த தலைவரை நம்ம இங்கே கொண்டு வந்து அவருக்கு ஒரு பாராட்டு செய்து அவரை கொண்டாடுறோம்டா அது அவருக்கு மட்டும் பெருமை இல்லை, Malaysia வில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய முஸ்லீம்களுக்கும் இந்த பெருமை. அதுதான் Malaysia வில் இருக்கக்கூடிய ஒரு இந்திய முஸ்லீமோட பெருந்தன்மையும் கூட.
பெருந்தன்மை சிறப்பு செய்கிறோங்கிறது வந்து எல்லாத்துக்கும் செய்யலாம். ஆனால் சிலருக்கு தகுதி இருக்கும், சிலருக்கு தகுதிக்கு மேல் அப்பாற்பட்ட தகுதிகளும் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவர் தான் அண்ணன் நவாஸ் கனி. அவரை பற்றி ஒரு ரெண்டு மூணு விஷயம் என்ன, இன்னைக்கு இன்னைக்கு இன்னையோட ஆட்ட நாயகனே அவர் தான். அவரை பற்றி தான் நம்ம முக்கியமாக பேசணும். அவரை பற்றி அண்ணனை பற்றி எனக்கு தெரிஞ்ச, எனக்கு அண்ணனுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தான் அண்ணனை நான் பார்த்துருக்கேன். ஒரு தாட்டி ராமநாதபுரம் ஃபங்க்ஷனில் பெரிய கூட்டத்தில் அண்ணனை ஒரு பத்து நிமிஷம் பார்க்க முடிஞ்சிச்சு. அது மாதிரி இன்னொரு சமீபத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அண்ணனை பார்க்குறேன். அதிகபட்சம் எனக்கு அவர் தொடர்பு இல்லாட்டி கூட அவரோட சாதனைகள் ஒரு பெரிய சாதனைகள். தொடர்பு இல்லாதவர்கள் கூட அவர் சாதனை காதுக்கு சென்று செல்லும். அது அதில் வந்து அண்ணனோட பெரிய சாதனைகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி மக்கள் தொகையில் ஐம்பது லட்சம் பேர் இந்தியன் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. இது வந்து ஏழு கோடி இல்லை எட்டு கோடி கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. ஏழு கோடி வச்சுக்கோங்க, ஏழு பாயிண்ட் அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு லட்சம் இந்திய முஸ்லீம்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இதில் மொத்த இந்தியாலையும் இந்திய முஸ்லீமோட ரெப்ரசன்டேஷன் கிட்டத்தட்ட வந்து ஒரு கணிசமான தொகை. அந்த மாதிரி தொகையில் இந்திய முஸ்லீமோட பிரதிநிதி இந்தியாவில் எத்தனை பேர் இருக்கணும்டா, கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் பார்லிமெண்ட்ல இந்தியன் முஸ்லீமை ரெப்ரசன்ட் பண்ணும். ஆனால் இந்திய முஸ்லீம் ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினால இன்னைக்கு மொத்த இந்தியாலையும் இருபத்தெட்டு எம்பிக்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது முழு இந்திய வட்டாரத்தோட ஒரு கணிப்பு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தங்க மகன், நம்மளுடைய குரலை பாராளுமன்றத்தில் ஏற்று நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு மகன் அண்ணன் நவாஸ் கனி தான் என்பதில் சொல்றதுல நமக்கு பெரும் பெருமையாகவும் இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு. பெருமை என்னன்றா அண்ணன் இன்னைக்கு அங்கே இருக்காங்க. வருத்தம் என்னன்றா இவ்வளோ பெரிய சமுதாயத்துக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருக்காங்கிற வருத்தம். இந்த வருத்தத்துக்கு யாரை நம்ம குறை சொல்லணும்? யாரை குறை சொல்லலாம்? நம்ம இந்திய முஸ்லீமோட இந்தியாவோட அரசியல் சட்டத்தை குறை சொல்ல முடியுமா? இல்லை இந்தியன் முஸ்லீம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்குரிய பிரிவினையை நம்ம குறை சொல்ல முடியுமா? யாரையும் குறை சொல்ல முடியாது. இந்த தோல்விக்கு ஒரே ஒரு காரணம் இந்திய முஸ்லீம் தான் என்று நம்ம இன்னைக்கு உணர்ற வரையும் இந்த மாற்றம் வரவே வராது. ஏன்னா நம்ம ஒற்றுமை கிடையாது. இன்னைக்கு அண்ணன் நவாஸ் கனி வந்து இரண்டாவது முறையாக பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. இதே கேஜிஎஃப்ல ஒரு வசனம் சொல்லுவான், பத்து பேர் அடிச்சு வந்தவன் டானாவன் நான் கிடையாது, நான் அடிச்ச பத்து பேருமே டானுங்கிற மாதிரி அண்ணன் அடிச்ச ரெண்டு பேருமே டானு. அந்த ரெண்டு பேரும் அடிச்சு தான் இந்த டானு பார்லிமெண்ட்டுக்கே போயிருக்கு. அவர் முதலாவது அடிச்சது வந்து பிஜேபி ஆல, இரண்டாவது அடிச்சது வந்து தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர். இவ்வளவு ரெண்டு பேர் அடிச்சுட்டு தான் அண்ணன் இன்னைக்கு பாராளுமன்றம் போயிருக்காரு. அப்ப தெரியுது இல்ல, இந்திய முஸ்லீமுக்கு தமிழ்நாட்டில் பத்து டானு தேவையில்லை, ஒரே டானு போதும், பத்து டானோட வேலை செய்யறதுங்கிறத நம்ம சமுதாயம் அவருக்கு எடுத்து சொல்லிடுச்சு.
அண்ணன் வந்து பாராளுமன்றம் போயிட்டாங்க. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்க மினிஸ்டர் கொஸ்டின் டைம் இருக்கும். இங்கே Malaysia வில் இருக்க மாதிரி தான். பாராளுமன்றத்துக்குள்ளே எவ்வளோ போகிறது எவ்வளோ கஷ்டங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. வெளியிலேருந்து நம்ம நிறைய பேசலாம், வாழ்த்து சொல்லலாம், பிரச்சனைகளை சந்திக்கலாம், வெளியிலேருந்து படிக்கலாம். ஆனால் அந்த அந்த இந்த நிலைமைக்கு அண்ணன் வர்றதுக்கு எவ்வளோ பேர்ட்ட அவர் தலை குனிஞ்சிருக்கணும், எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சிருக்கணும், எவ்வளோ பேரோட பேச்சுக்கு ஆளாயிருக்கணும், எவ்வளோ பேர் அவரை கீழே வர்றதுக்கு அவர் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணும், நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை செய்யணும். நம்ம ஆளுங்களை கீழே கொண்டுறதுக்கு நம்ம ஆளுங்க தான், வேறு யாரும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி அவர் போயிருக்காருந்தா அவர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. அவரால் ஆண்டவன் இந்தியன் முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஏதோ செய்யணும்னு ஒன்று வச்சிருக்கான். It's his purpose. There's a reason, there's a purpose why he is put there. When there are fifty lakhs Indian Muslims are there in India, there's only twenty-eight Indian Muslims are selected to represent Muslims in the parliament because there's a purpose for all these people. நம்ம அதே மாதிரி தமிழ்நாட்டில் அண்ணனுக்கு அந்த பர்பஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி அண்ணன் வந்து பார்லிமெண்ட்டில் மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தடவை அவரோட கேள்வி நேரத்தில் ஒரு சரியான கேள்விகளை கேட்டிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ இரநூறு தடவை மொத்த இந்தியா இந்திய முஸ்லீமோட குரலுக்காண்டி போராடி இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து தடவை தமிழ்நாடும் ராமநாதபுரத்துடைய முஸ்லீம்கள் தேவைக்காண்டி அண்ணன் குரல் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நம்ம பார்ப்போம், பாராளுமன்றத்துக்கு போயிட்டு அலவன்ஸை வாங்கிட்டு காலை ஆட்டிட்டு பிக்சர் எடுத்துகிட்டு வரக்கூடிய சமுதாயம் இந்த இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பார்லிமெண்ட்டை முழுமையாக போய் தமிழ் தனக்காக தம்முடைய மக்களுக்காண்டியும் தம்முடைய நாட்டுக்காகவும் முழுமையாக அண்ணனை குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது எல்லாம் வந்து நம்ம எதனால் நம்ம எதனால் இதை பற்றிலாம் சொல்கிறேன்னாக்க, இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறப்ப அவரை முடிஞ்ச வரையும் நம்ம என்ன செய்ய முடியுமோ செஞ்சு அவரை தூக்கி விட்டு இன்னும் பெரிய நிலைமை கொண்டு போகணும். அவர் அங்கே இருக்காருன்னு சொல்லி வைத்தறிச்சப்பட்டு அவரை கீழே இறக்கிறதுக்காண்டிய வேலையை செய்யக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் எல்லா நாட்டிலையும் நடக்குது, நம்ம நாட்டிலையும் இதான் நடந்துகிட்டு இருக்குது. நான் வந்து ஒரு சாதாரண ஒரு அரசு அரசாங்க ஊழியர். இன்னைக்கு ஒரு அரசாங்க ஊழியத்தில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். பின்னி பெடலி எடுக்கிறாங்க நம்மளை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு அரசியல் தலைவரா அண்ணன் இன்னைக்கு வந்திருக்காங்கடா, எவ்வளோ பெரிய என்ன சொல்றது, he would have seen the most humiliated situation, he has faced the most difficult times, but yet he is still there because he is born to be a leader. He is a born to be a leader and he has the good qualities to be a leader. That is the reason why he is there. So இன்னைக்கு வந்து அது மட்டும் இல்லாம நிறைய காரியங்கள் செஞ்சிருக்காங்க. அண்ணன் வந்து இன்னைக்கு அரசியல் தலைவர், இந்திய முஸ்லீம் லீக்ல தமிழ்நாட்டை பிரதிநிதிக்கக்கூடிய ஒரு முழுமையான தலைவர். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் வந்து தான் ஒரு நல்ல தலைவர்களை வந்து அவருடைய நிறுவனம் மூலியமா அதை ப்ரூஃப் பண்ணிட்டாரு. பதிமூணாயிரம் தொழிலாளர்களை தொழிலாளர்களை வைத்து ஒரு நல்ல ஒரு கண்ணியமான ஒரு தொழிலை அண்ணன் நடத்தி வச்சிருக்காரு. யாரும் சொல்ல முடியாதுங்கல்ல, அண்ணன் வந்து அரசியலுக்கு எதுக்கு வந்திருக்கா, பணம் சம்பாதிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பணம் சம்பாதிக்க வரலன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால அண்ணன் யார் கேட்டாலும் அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லிருங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து யாருமே ஃபேக்ட்ஸை பேசுறது கிடையாது, எல்லாம் பெர்செப்ஷன் தான். ஸோ பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரதுக்கு முடியாது, அவர் பணத்தை சம்பாதிச்சவர். ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், பத்து பேரை வச்சு சம்பளம் கொடுக்குறவனே காலில் தலையில நின்று நடக்க மாட்டாங்க. பதிமூணாயிரம் பேருக்கு அண்ணன் சம்பளம் போட்டு தலை தலையில நடந்து தனிமையாக தனி என்ன சொல்றது ஒரு தன்மையாக இருந்ததுனால தான் ஆண்டவன் இன்னைக்கு அவரை கொண்டு போய் அந்த ஒரு பெரிய நிலைமையில வச்சிருக்கான். எஸ்டி கார்கோங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு நிறுவனம் கிடையாது. ஒரு சாதாரண டிராவல் நிறுவனமாக இருந்தது வந்து இன்னைக்கு உலக அளவில் எஸ்டி கார்கோ, டிஹெச்எல் இந்த மாதிரி ஒரு குரலை கேட்குறப்ப எஸ்டி கார்கோ வரும். நம்ம சமுதாயத்தில் போய் கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு டிஹெச்எல்லாம் பெருசாக தெரியாது. நமக்கு தெரிஞ்ச டிஹெச்எல் எல்லாமே எஸ்டி கார்கோ தான். அதுதான் வந்து அந்த அளவுக்கு அவரோட வளர்ச்சியை கொண்டு போயிருக்கு. அந்த வளர்ச்சியை கொண்டு போயிட்டு அதில் இருக்க லாபத்தை எடுத்துட்டு மட்டும் அவர் விடல. அந்த தொழில் நடத்தி கொண்டிருக்கப்பே சமுதாய உணர்வும் சமுதாய சேவையும் அண்ணனுக்கு அதிகமாக இருந்துச்சு. அதுதான் அவரை வந்து அரசியலில் ஈர்த்தது. அண்ணனை பார்த்தீங்கன்னாக்க அந்த எஸ்டி கார்கோ வச்சு எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்திருக்காரு, எவ்வளோ பேருக்கு நிறைய வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு, எவ்வளோ குடும்பத்தை காப்பாற்றிருக்காரு, எவ்வளோ பேருக்கு அந்த ப்ராஃபிட்லேருந்து இருக்கு பெரிய அளவில் சதக்கத்துல் ஜாரியா அண்ணன் செஞ்சிருக்காரு. அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் தான் இன்னைக்கு அவர் ஒரு நல்ல மனிதனாக மாற்றி சமுதாயத்தை இன்னைக்கு வந்து நிர்ணயிக்க செஞ்சிருக்கு. இன்னைக்கு அண்ணன் வந்து எம்பியா இருக்கிறாங்க. எம்பியா இருக்கப்ப ஒரு முஸ்லீம் எம்பியா இருக்க ராமநாதபுரத்தில் அவர் வந்து ஒரு தனி ஒரு முஸ்லீமோட பார்வையில மட்டும் இல்லைங்களே, நான் முஸ்லீமுக்கும் அவர் குரல் கொடுத்திருக்காரு, நான் முஸ்லீமோட தேவைகளை அவர் பூர்த்தி செய்திருக்காரு. இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கோவில், அது வந்து தனுஷ்கோடி. அந்த கோயிலுக்கு வந்து நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அதற்கான தேவைகள் என்னன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல போய் போராடி அதை சரி செஞ்சு கொடுத்துருக்காங்க அண்ணன். மெட்ராஸில் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய எவ்வளோ பேர் வெளிநாட்டில் கோவிட் டயத்துலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இறந்து போய் ஜனாசா வந்து அங்கங்கே கிடக்கும், எடுத்து கிளியர் பண்ணுறதுக்கு கூட ஆள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதை வைக்கிறதுக்குரிய சரியான இடங்கள் இருக்காது. மெட்ராஸில், சென்னையில் அதுக்காண்டிய அத்தாரிட்டிகிட்ட போராடி அதுக்காண்டி அவருடைய சரி செய்து இன்னைக்கு அதனுடைய பணிகளை கரெக்டாக செய்து வரக்கூடிய அந்த ஜனாசாவை எடுத்து சரி பண்ணி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் சாதாரண வேலை கிடையாது. இதை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வழி தெரியும். அதோட விடலைங்களா அண்ணன், இது ராமநாதபுரத்துலேயும் ரயில் நிலையம், மண்டபங்கள் தனிப்பட்ட முறையில் இறங்கி இதெல்லாம் செஞ்சு அவர் வந்து ஒரு சாதனையாளராக ஆக்கிக்கிட்டு தான் ஒரு பெரிய எம்பியாக அவர் ஆயிருக்கார். எம்பி ஆனதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பணிவாக இருக்கிறார். அவருக்கு க நவாஸ் கனிய நவாஸ் என்ன எனக்கு பிடிக்கும்டா, ஒரு தனிமையான ஒரு தலைவர். இன்னைக்கு அந்த மாதிரி தலைவர்களை பார்க்க ரொம்ப கஷ்டம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுது, ஒன்றும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கொஞ்சம் வளர்ந்தோடனே நம்ம தலையில தரையில் கால் நிற்காது. ஒரு எம்பி லெவல், அதுக்கு மேலே அமைச்சர் ஆகிட்டோம்னா நம்மளை பிடிக்கக்கூட முடியாது. இன்னைக்கு அண்ணன் Malaysia மக்கள் அன்பால் கூப்பிட்டதுனால போன வாரம் பின்னே இந்த வாரம் கேஎல், இந்த மாதிரி ஒரு தனிமையான தன்மையான ஒரு மனிதனால தான் அவரால் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்க முடியும். எதனால அவருக்கு எவ்வளோ பேருக்கு நவாஸ் கனி அண்ணனை வந்து தனிப்பட்ட முறையில் பழக்கம், எதனால இன்னைக்கு எல்லாம் கூடியிருக்கோம்? இந்த மாதிரி ஒரு தலைவர்களை நம்ம பார்க்கணும், நம்ம சந்திக்கணும். அந்த மாதிரி சந்திக்கிறப்ப தான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும். கடைசியாக ஒரே ஒரு முக்கியமான வாதத்தை சொல்லிட்டு நான் என்னை விடைபெறுகிறேன். ஏன்னா இதை சாப்பிட்ற நேரம் வந்துச்சு. முக்கிய நாயகன் அண்ணன். இன்னைக்கு நம்மளோட குரல், இன்னைக்கு Malaysia சூழ்நிலை எடுத்துங்களேன், இந்திய முஸ்லீம்கள் வந்து எதனால நம்மளோட குரல்களை வந்து ஒலிக்க மாட்டேங்குதுன்றாக்க நமக்கு பிரதிநிதி கிடையாது. எங்கே போய் கேட்டாலும் நமக்கு வந்து ஒரு, நான் எப்பயுமே சொல்றது, நம்ம வந்து ஒரு பாவப்பட்ட ஒரு சமுதாயம் இந்தியன் இந்திய முஸ்லீம் சமுதாயம். இதில் ஒன்று சொல்றதுக்கு ஒன்றும் பெரிய வருத்தம் ஒன்றும் கிடையாது, வெக்கமும் ஒன்றும் கிடையாது. அதுதான் நம்மளுடைய சூழ்நிலை. ஒரு பட்ட சார்ந்தப்பட்ட அரசியல்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நீ வந்து மலாய்க்காரங்கிட்ட போய் கேளுமாங்க, அங்கே போய் கேட்டால் நீ இந்திய வம்சாவளி, நீ அங்கே போய் கேளுமாங்க. நம்ம எங்கே இதுலையுமே நமக்கு ஒரு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் கிடையாது. அரசியல் பலமும் நமக்கு கிடையாது, நமக்கு பிரதிநிதியும் கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்மளோட தேவைகளை எப்படி பார்லமெண்ட்டுக்கு போய் ஒழிக்க முடியும்? இன்னைக்கு மொத்த இந்திய முஸ்லீமோட அனைத்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இந்திய முஸ்லீம் குரலையும் அண்ணன் தானே கொண்டு போய் அங்கே இது பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வளரக்கூடிய நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த ஊக்கத்தை கொடுக்கணும், இந்த ட்ரைனிங்கை கொடுக்கணும், இந்த அனுபவத்தை கொடுக்கணும். நமக்கே தெரியாது இங்கே உட்கார்ந்துருக்கவங்க எவ்வளோ பேரோட பிள்ளைங்க நாளைக்கு வந்து Malaysia இந்திய முஸ்லீமோட பெரிய தலைவர்கள் ஆகலாம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க பிறந்திருப்பாங்க, நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. அதுக்கான ஊக்கத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம வந்து அந்த ஊக்கத்தை கொடுக்கறதே கிடையாது நம்ம பிள்ளைங்களுக்கு. வந்தால் கடையில் இருப்பா, கல்லாவை பார்ப்பா, சாப்பிட்டியா, ஊருக்கு போப்பா, அதை தான் சொல்கிறோம் தவிர நம்மளும் நம்ம சமுதாயம் முன்னேற்காண்டி என்ன ஏற்பாடுகளும் நம்ம செய்வதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் அந்த ஒரு இதாயத்தை கொடுத்து, நம்மளால் முடியாது நம்ம பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து நம்மளையும் நம்ம சமுதாயத்தையும் அடுத்த நிலைமை கொண்டு போகணும்னு சொல்லி துவா செஞ்சு இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணனுக்கு இந்திய முஸ்லீம் சார்பாக எல்லா சார்பாக அண்ணா மன அண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த மட் இந்த தடவை மட்டும் இல்லாமல் வரக்கூடிய அனைத்து பார்லிமன்ற தேர்தலிலும் நீங்கள் வெற்றி பெற்று இந்திய முஸ்லீம் பெரிய கணி கணீரென்ற குரலாக இந்திய பார்லிமெண்ட் ஒலிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்து சொல்லி உங்களுக்காக நாங்கள்லாம் பெருசாக துவா செஞ்சேன். வபில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.